ஹரி நாடார் பேசியிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஹரி நாடாரை பொறுத்த வரைக்குமா அவர் ஒரு ஜோக்கரு. திடீர்னு நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு வருவார், ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி அலைவார். திடீர்னு எங்கேயா போய் கத்திட்டு கிடப்பார், அது ஒழிக்க இது ஒழிக்கன்னு கத்திட்டு கிடப்பார். அது ஏன்னா அங்கே சமூக சமுதாயத்தை மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, சமுதாய இளைஞனையும் அவரை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏதாவது கூட்ட போக்கில் ஏதாவது ஒரு டிவி கிடைக்கிது அப்படின்னா பேட்டி கொடுத்துட்டு போயிடுவார். அதை கண்டிக்கிறோம், அதை கண்டிக்கிறோம், அந்த சாதி இப்படி பண்ணுது, இந்த சாதி இப்படி பண்ணுதுன்னு. உண்மையாகவே அவர் பேசிய விஷயங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சொல்கிறாரு, பணம் இருந்தாக்க நீங்கள் என்ன பண்ணுவீங்களா, உங்கள்கிட்ட வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் பண்ணுவீங்களா நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணாப்பண்ணா அவர் வாய்க்கு வந்தாலும் பேசுகிறார். உண்மையாகவே சொல்கிறேன், காதல் என்பது ஒரு புனிதமானது. காதல் யாரையுமே சாதி பார்த்து வர்றது கிடையாது. காதலுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. காதல் என்பது இரு இரு இருவருடைய மனதும் ஒன்றிணைவர் தான் காதல். அந்த காதலை கொச்சப்படுத்த வகையில் இவர் பேசுகிறார். யார்? ஹரிநாடார் பேசுகிறார். இவர் ஹரிநாடார் காதலிச்சாரா என்னன்னு தெரில. அவர் எப்படி கல்யாணம் பண்ணியிருக்காரு, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் அவரோட வரலாறுலாம் புரட்டி பார்த்தோம்னா தெரியும். அதனால் ஹரிநாடாரை பொறுத்த வரைக்கும் நான் எங்கள் சமுதாயம் அவரை ஒரு ஜோக்கராக தான் பார்க்குது. அவர் எங்கள் சமுதாயத்தை பற்றி என்ன பேசினாலும் சரி, அதை நாங்கள் காதில் வாங்கிக்க மாட்டோம். அவருடைய அந்த பேட்டியை நாங்கள் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் வன்மையாக கண்டிக்கிறோம்.